ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல இந்த உலகத்துல நல்லவன் கெட்டவன் யாரும் கிடையாது எல்லாரும் கெட்டவன் சட்டசபையில் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் தொழில்துறையினருக்கான அம்சங்கள் குறித்த மதுரை மடிச்சியா நிர்வாகிகள் கருத்து தெரிவித்தனர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் பார்க்குறப்ப வந்து சிறு மற்றும் குறு தொழில்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க அதில் முக்கியமாக பார்க்க பார்க்கணும் அப்படின்னா வந்து மதுரை சிட்கோ தொழில்பேட்டை மேலூரில் வந்து அறிச்சிருக்கிறது வந்து வரவேற்கிறோம் ஏன்னா வந்து மதுரையில பொறுத்த மட்டும் வந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து நிறையா வந்து இருக்கோம் பட் போதுமான இடம் இல்லை அதே நேரத்தில் இதை வந்து மேலூராக இருந்தால் கூட அதை வந்து வரவேற்கத்தக்கதாக உள்ளது அதுபோக வந்து தமிழ்நாடு அளவில் வந்து ஒம்பது சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதுவும் வரவேற்கத்தக்கது டைட்டல் பார்க் மேலும் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து விமான நிலையம் இதில் வந்து தென் தமிழகத்தை வந்து வளர்ச்சி அடையும் அதே நேரத்தில் தேவையான ஒன்றாவும் வந்து இருக்குது இதில் முக்கியமாக அது வந்து வரவேற்கத்தக்க நிகழ்வாக இருந்தால் கூட வங்கிகள் சேவைகள் பொறுத்த மட்டும் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தைிரம் சிறுதொழில் நிறுவனங்களுக்கு வந்து வங்கி கடன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க அது எந்தன்றதை இனிமேல் டீட்டெயிலாக வந்தால் தெரியும் மேலும் பொதுவாக வந்து எதிர்பார்த்தது அப்படின்னு பார்க்கும்போது மதுரை தூத்துக்குடி இண்டஸ்ட்ரியல் காரிடார் இது வந்து ரொம்ப காலமாக அறிவித்த மாதிரியே இருக்குது அது வந்து இதுவரைக்கும் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து நிதி ஒதுக்கீடு வந்து இல்லை அது வந்து மெடிசியாவோட நீண்ட நாள் கோரிக்கை அந்த கோரிக்கையை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து கேட்குறது என்னென்னா வந்து மதுரை தூத்துக்குடின்றப்போ வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்குது அந்த நூற்றி இருபது கிலோமீட்டர் ஒவ்வொரு இருபது கிலோமீட்டருக்கு வந்து ஒரு சிப்காட் அதில் ஒரு ஒரு சிட்கோ இந்த மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா பரவலாக வந்து இந்த தொழில் வந்து இந்த சவுத்தில் வந்து வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் ஏன்னா வந்து இப்போ சென்னை காஞ்சிபுரம் அந்த பக்கம் பார்க்கும்போது எல்லா பக்கமும் வந்து தொழில் நிறுவனங்கள் இருக்குது அதே நேரம் வளர்ச்சி வந்து அபரிதமான இருக்குது ஒரு பக்கம் வந்து ரொம்ப பெருசாகவும் ஒரு பக்கம் ரொம்ப கம்மியாக குறைவாக இருக்கும் போது வந்து அது வந்து போதுமான வளர்ச்சி இல்லாத மாதிரி இருக்குது உள்ள தொழில் நடத்துறவங்க அதில் அது வந்து தொழில் வேலை பார்க்க போகிறவங்க வந்து சென்னை நோக்கி போகிற மாதிரி தான் அதிகபட்சமாக இருக்குது அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து இன்னும் வந்து சவுத்தை பொறுத்த மட்டும் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும் இங்கே வந்து போதுமான வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்கணுன்றது இந்த பட்ஜெட் வந்து பார்க்கும்போது இது பொதுவாக ஒரு நார்மல் தான் இருக்குது ஏன்னா வந்து ஒன்று ட்ரில்லியன் டாலர் ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கு அந்த அளவுக்கு வந்து வசதிகள் வந்து இங்கே இருக்குமான்றது தெரியல அது போதுமானதாக இல்லை ஏன்னா வந்து இப்போ வந்து எட்டு பர்சன்ட் வந்து க்ரோத் வந்து இருக்குன்றாங்க இது வந்து பன்னெண்டை நோக்கி வந்து இருந்தால் தான் வந்து அந்த ஒன் ட்ரில்லியனுக்கு வந்து வரும் அது இந்த நாலு பர்சன்ட்டுக்கு வந்து தொழில் வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கணும் அப்போ வந்து நிறையா தொழிற்சாலைகள் வரணும் அதுக்கான பொதுவான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தால் வந்து அந்த ஒன் டிரில்லியன்றது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ அந்த எட்டு பர்சன்ட் அப்படின்றப்போ வந்து அந்த பன்னெண்டு பர்சென்ட்டை நோக்கி போகிறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆறு எல்லாமே வந்து இனிமேல் அரசாங்க உதவி வந்து நிறையா பண்ண வேண்டியிருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த பட்ஜெட்டில் நிறையா நல்ல விஷயங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அது முக்கியமாக தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலத்தை விட தொழில் வளர்ச்சியில் ரொம்ப அருமையாக பண்ணி ந நல்ல எட்டு சதவீதத்தை குரோத்தை வந்து நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் இந்திய ஆவரேஜ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவாக இருக்குது தமிழ்நாடு வந்து எட்டு சதவீதமாக இருக்குது அதுக்கு வந்து கவர்மெண்ட் எடுத்த நடவடிக்கைகள் தான் காரணம் இதில் வந்து இந்த ஒரு பட்ஜெட்டில் வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் சிறு தொழில்களுக்கு ரெண்டரை டூ பாயிண்ட் ஃபைவ் லேக் குரோர் வந்து பேங்க் மூலயமா கடன் ஏற்பாடு பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது நல்ல விஷயம் பட் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க என்னங்கிறது தெரில இது போக நாங்கள் கேட்டிருந்ததில் எங்களுக்கு எங்களுக்கு சரியாக இந்த அனௌன்ஸ்மெண்ட் வராத விஷயம் என்ன அப்படின்னா தென் தமிழகம் வந்து தொழில்துறையில் பின்தங்கி இருக்குது வட தமிழகத்தை பொறுத்த மட்டும் வட தமிழகத்தில் நல்ல வளர்ச்சி தொழில் வளர்ச்சி இருக்குது கவர்மெண்ட் வந்து சமச்சீர் வளர்ச்சி அப்படிங்கிறத நோக்கிய பயணம் அப்படிங்கிறாங்க அப்படின்னா இதில் ஒரு டேட்டா சொல்லணும் அப்படின்னா தென் மாவட்டங்கள் குறிப்பாக ராம்நாடு சிவகங்கை புதுக்கோட்டை இதில் வந்து தனிநபர் வருமானம் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சமாக இருக்குது இதே இது வட மாநிலங்களில் சென்னை சென்னை ஒட்டி இருக்க மாநில மாவட்டம் அதே மாதிரி கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் ஒட்டிய மாவட்டங்களில் அதே இது திரிப்பூ தனிநபர் வருமானம் மூணு புள்ளி ஆறு லட்சமாக இருக்குது அப்போ கிட்டத்தட்ட மூணு பங்கு இங்கே வட தென் மாவட்டங்களில் இருக்க தனிநபர் வருமானத்தை விட வட மாநிலத்தில் இருக்க வட மாவட்டங்களில் இருக்க தனிநபர் வருமானம் மூணு மடங்காக இருக்குது அந்த டிஸ்பாரிட்டியை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சவுத் தமிழ்நாடுக்கு தனியாக இண்டஸ்ட்ரியல் பாலிசி அனௌன்ஸ் பண்ணணும் ஏன்னா இங்கே வந்து தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியாக சப்சிடி இது மாதிரி அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா இங்கே வந்து தொழில் தொடங்குவாங்க அப்படிங்கிறதுக்காக கேட்டணும் அதை பற்றி எந்த அறிவிப்பும் அல்ல அதே மாதிரி இப்போ வந்து தொழில் தொடங்கிறதுக்கு நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டி இருந்தால் தான் தொழில் தொடங்க முடியும் ஏன்னா பிணையம் வச்சாதான் தான் பேங்க்கில் லோன் வாங்க முடியும் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படி இல்லாமல் ப்ராப்பர்ட்டி இல்லைனாலும் கவர்மெண்ட் கிரெடிட் கேரண்டி கொடுத்துட்டாங்கன்னா பேங்க்கில் வந்து லோன் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அந்த க்ரெடிட் கேரண்டி ஸ்கீம் இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தோம் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பட் அதை இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரல அது அது சம்மந்தமான அறிவிப்பு வரும் அப்படின்னது பார்த்தா அது வரல அதே மாதிரி டிக்கு மூலியமாக கொடுக்குற லோனுக்கு வந்து சப்சிடி கொடுக்குறாங்க அந்த சப்சியை வந்து பேக் ஹேண்டர்டாக கொடுக்குறாங்க பேக் ஹேண்டர்டுன்னா அதாவது நம்ம சப்சிடி வர்றது மூணு மாதம் கழிச்சோ ஆறு மாதம் கழிச்சோ நமக்கு வரும் அப்படி இல்லாமல் ஃப்ரண்ட் அண்டாக கொடுங்க அந்தந்த மாதத்துலேயே எவ்வளோ சப்சிடியோ அந்த அமௌண்ட்டை இன்ட்ரெஸ்ட் சப்சடியோ வர வச்சுருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம் அது சம்மந்தமான எந்த அறிவிப்பும் இல்லை மின்கட்டணம் ஒவ்வொரு வருஷமும் கூடிக்கிட்டே வருது கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் கவர்மெண்ட்லேயே கூட்டுறாங்க அப்படி ஒரு சூழ்நிலையில் சோலாருக்கு சோலார் பேனல் போட்டோம்னா அதுக்கு வந்து மிஷினரிக்கு சப்சிடி கொடுக்குற மாதிரி சோலார் பேனலுக்கும் சப்சிடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம் அது சம்மந்தமான அறிவிப்பு இல்லை அதே மாதிரி தொழிற்பேட்டைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அரசாங்கம் ஏற்படுத்துகிற தொழிற்பேட்டை வந்து சிட்கோ மூலியமாக பண்ணுறாங்க கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி முப்பது தொழிற்பேட்டைகள் தான் இருக்குது அதில் மொத்தம் அஞ்சு சதவீதம் இண்டஸ்ட்ரி தான் இருக்குது தமிழ்நாட்டில் இருக்க இண்டஸ்ட்ரி அப்போ தொழிற்பேட்டைகள் அதிகப்படுத்தணும் அப்படின்னா தனியார் தொழிற்பேட்டைகள் தான் அதுக்கு ஒரே ஆப்ஷன் தனியார் தொழிற்பேட்டைகளை ஊக்குவிக்கணும் அப்படின்னா அதில் இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கவர்மெண்ட் ஃபண்டு பண்ணணும் இப்போ வந்து ஐம்பது சதவீதம் ஃபண்டு கொடுக்குறாங்க அது ஐம்பது சதவீதம் ஃபண்டுங்கிறதுனால பெருசாக தொழிற்பேட்டைகள் வளரலை தனியார் தொழிற்பேட்டைகள் வள வரலை இதை சரி பண்ணணும் அப்படின்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நூறு சதவீதம் மானியம் கேட்டிருந்தோம் அது சம்மந்தமாக அறிவிப்பு வரும்னு எதிர்பார்த்தோம் அது வரல அதே மாதிரி மதுரை சிப்கார்ட் வந்து முதல்லே அனௌன்ஸ் பண்ணாங்க பட் இது வரைக்கும் அது டேக் ஆஃப் ஆகலை அது மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்குது மதுரையில் ஒரு ஆயிரம் ஏக்கரில் சிப்காட் வர்றதுக்கு விரைவான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தோம் அது சம்மந்தமான அறிவிப்பு இல்லை அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்டில் ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் அதாவது தொழில் ஆரம்பிக்கிறவங்க நிறையா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட லைசன்ஸ் அந்த மாதிரி இது வாங்க வேண்டியது இருக்குது அதை சிம்ப்ளிஃபை பண்ணுறதுக்காக ஒன் இயரில் நாங்கள் ஒரு முடிவு எடுக்க போகிறோம் நிறையா சட்டங்களை குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை குறைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தோம் அது சம்மந்தமான அறிவிப்பு இல்லை அதே மாதிரி இப்போ தொழில் நடத்துகிறவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அதாவது டெக்னாலஜி மாறி இருக்கலாம் இல்லை ஃபினான்ஸ் டயத்தில் கடைக்காமல் இருந்திருக்கலாம் ஏதோ ஒரு காரணத்தினால ஃபெயில் ஆகிருச்சு அப்படின்னா அவங்க வந்து ப்ராப்பர்ட்டியை லேண்ட் ப்ராப்பர்ட்டியை வீ வீடை வந்து அடமானமாக கொடுத்துருப்பாங்க அந்த வீடு வந்து பேங்கர்ஸ் எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்போ அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி கொண்டாந்தாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க இருக்க வீட்டை வந்து பேங்க் எடுக்காத அளவுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி இருந்ததுன்னா தொழில் தொடங்குகிறவங்க கொஞ்சம் பயம் இல்லாமல் தொழில் தொடங்குவாங்க அதுவும் கேட்டிருந்தோம் அது சம்மந்தமான அறிவிப்பும் இல்லை அது கண்டிப்பாக வரணும்னு எதிர்பார்க்குறோம் அதாவது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நிறையா கவர்மெண்ட் ஸ்கீம் இது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதாவது விமனுக்காக இது மூன்றாம் பாலினம் அப்படின்னு சொல்லி அதாவது சோசியல் மெசர்ஸுக்கு நிறைய ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க எஜுகேஷனுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு எல்லாமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் நல்ல விஷயம் பாசிட்டிவான விஷயம் அதே மாதிரி ரெவென்யூ கொடுக்குற கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூ கொடுக்குற தொழில் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்கள் எதிர்பார்ப்பு